இயேசு நான் பார்க்க போறேனே, சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறேனே. யார் அந்த இயேசு நான் பார்க்க போறேனே, சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறேனே. இயேசுவோட செல்ல பிள்ளை நானே, மோட்சலோகம் நானும் போக போறேன். இயேசுவோட செல்ல பிள்ளை நானே, மோட்சலோகம் நானும் போக போறேன். நீயும் வாரியா என் கூட வாரியா, இயேசு ராஜா நீ உன்ன தாரியா. நீயும் வாரியா என் கூட வாரியா, இயேசு ராஜாவுக்கு நீயும் உன்ன தாரியா. யார் அந்த இயேசு நான் பார்க்க போறேனே, சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறேனே. யார் அந்த இயேசு நான் பார்க்க போறேனே, சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறேனே.
ஆமென். சரி, நம்ம ஒரு வசனத்தை கத்துக்கலாமா? நான் மோசோடு இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல
உன்னுடனே இருப்பேன்.
உன்னுடனே இருப்பேன்.
நான் மோசோடு இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல
உன்னோடும் இருப்பேன்.
உன்னோடும் இருப்பேன்.
யோசுவா ஒன்று ஐந்து.
யோசுவா ஒன்று ஐந்து.
திரும்ப சொல்லலாம். நான் மோசோடு இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல
உன்னோடு இருப்பேன்.
உன்னோடும் இருப்பேன்.
யோசுவா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
யோசுவா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
சரி, கவனிக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த பைபிள் வசனத்தை கொஞ்சம் சொல்றேன். மோசேக்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனத்தை வழி நடத்துகிற பொறுப்பு, அதாவது கானானுக்கு பொறுப்பு யாருடையதா இருக்குதுன்னா யோசுவாவுடையதா இருக்கிறது. யாருடையது?
யோசுவா.
யோசுவா. யோசுவாவுக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா மோசே பெரிய ஊழியக்காரர், அவரே ஜனங்க எதிர்த்து பேசினாங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறோம், வாலிபமா இருக்கிறோம், நமக்கு ஜனங்க பயப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி, நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவாங்களான்னு சொல்லி மோசேவுக்கு கொஞ்சம் பயம். பிற்பாடு அவர் எதிர்கொள்ளுகிற தேசத்தை குறித்தும் பயமா இருந்தது. அவர் எதெல்லாம் தாண்டி வரணும்னா, எரிகோ பட்டணத்தை தாண்டணும், ஆயி பட்டணத்தை தாண்டணும், கிபியோனரை தாண்டணும், இது போல பொல்லாத தேசத்தாரெல்லாம் தாண்டி வரணும். இதுவும் யாருக்கு பயமா இருக்குது? யோசுவாவுக்கு பயமா இருக்குது. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, மோச யோசுவா எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று யோசுவா கர்த்தர் உற்சாகப்படுத்துகிறார். ஆமென். சரி, ஒரு குட்டி கதை பார்க்கலாம் பாருங்க. ஸ்கூல் லீவ் விட்ட உடனே ஜனங்க என்ன, பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஊருக்கு போக தெரியுமா, ஆயா தாத்தா வீட்டுக்கு போக தெரியுமா? வருஷம் வருஷம் அது போல ஒரு பிள்ளைய ஒரு பையனை அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா வருஷம் வருஷம் அவங்க பாட்டி வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வருவாங்க. இவன் கொஞ்சம் பெரியவனான பிற்பாடு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கிறான், அம்மா நான் இந்த முறை பாட்டி வீட்டுக்கு ட்ரெயின்ல நான் தனியா போக போறேன். ஒவ்வொரு வருஷமும் இவங்க ட்ரெயின்ல தான் போவாங்க. போகும்போதெல்லாம் அவன் வேடிக்கை பார்த்துக்கினே போவான். இந்த டீ சமோசா விற்கிறது, ஆடு மாடுகள் வெளியே மேயிறது, ஒவ்வொரு நகரத்தையும் பார்த்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப பெரிய பிள்ளை ஆயிட்டான். இப்ப அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அப்பா கிட்ட சொல்றான், அப்பா இந்த முறை பாட்டி வீட்டுக்கு நான் என்ன பண்ண போறேன், தனியா போக போறேன்னு. உடனே அப்பா அம்மா எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, இல்லப்பா நாங்க உன் கூட வரோம், நாங்க என்ன பண்றோம், உன் கூட வரோம். அவனுக்கு எவ்வளவு சொன்னாலும் அவன் பிடிவாதமா இருக்கிறான். இல்லப்பா எனக்கு நல்லா தெரியும், நான் வருஷம் வருஷம் உங்க கூட போறேன் இல்லையா, நானு வழியெல்லாம் பார்த்துக்கின்னு போயிருக்கிறேன், எந்த ஊருக்கு பிற்பாடு என்ன ஊர் வரும், அங்கங்க என்னென்ன இருக்குது, அதெல்லாம் எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஞாபகம் ஆயிடுச்சு, நான் கரெக்டா பாட்டி வீட்டுக்கு போயிடுவேன், என்னை அனுப்புங்கன்னு சொன்னோடனே இவன் பிடிவாதமா இருக்கிறான்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சரிப்பா நான் உன்னை எதுக்கு வரைக்கும் வரோம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரைக்கும் வந்து ட்ரெயின்ல உன்னை ஏத்திட்டு நாங்க வந்துடுறோம், ட்ரெயின்ல உன்னை என்ன பண்ணுவோம் ஏத்திட்டு வந்துடுறோம் அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொன்னான். ட்ரெயின்ல ஏறதுக்கு முன்பதாக அவங்க அப்பா ஒரு பேப்பர் துண்டை ஒரு பேப்பர் துண்டை மடிச்சு அவன் பாக்கெட்ல வச்சுட்டாரு. வச்சுட்டு சொன்னாரு, உனக்கு எப்போ பயமா இருக்குதோ, உனக்கு எப்போ பயமா இருக்குதோ அப்ப அந்த பேப்பர் துண்டை எடுத்து என்ன பண்ணு, நீ பாரு. இவனும் போனா ஜாலியா இருந்தது. அதுவும் ஜன்னல் சீ ஜன்னல் ஓரத்துல சீட்டு கிடைச்சது, ஜாலி சந்தோஷம். இந்த முறை நான் என்ன பண்ண போறேன், தனியா போக போறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷம். அங்க டீ சமோசா இருக்கிறதெல்லாம் பார்த்தான். இவனும் ஒரு சமோசா வாங்கினா சாப்பிட்டுன்னு ரொம்ப ஜாலியா இருக்கிறான். அவங்க அப்பா அம்மா சொல்லி அனுப்புறாங்க, டிக்கெட்டு யார் வந்து கேட்டா கொடுக்கணும், அதெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் அனுப்பிச்சோடனே எல்லாம் ஞாபகத்துல இருந்து சந்தோஷமா புறப்பட்டு போறான். புறப்பட்டு போனோடனே அங்க இருக்கிற ஒருத்தர் கேக்குறாங்க, தம்பி நீ மட்டும் தானா வந்த, தனியாவா போக போற அப்படின்னு இவனுக்கு பயமாயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? பயமாயிடுச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்கல, நாலஞ்சு பேர் கேக்குறாங்க. பக்கத்து சீட்ல, மேல் சீட்ல, கீழ் சீட்ல, சைட்ல இருக்கிறவங்க இவங்க எல்லாம் கேக்குறாங்க, தனியாவா போற, தனியாவா போற, நீ சின்ன பையனாச்சே, சின்ன பையனாச்சேன்னு இவனுக்கு பயமாயிடுச்சு. ஐயோ எல்லாரும் தனியா போ, அப்பா அம்மா சொன்னாங்க தனியா போவாதன்னாங்க, இவங்களும் என்ன சொன்னாங்க, தனியாவா போக போற, தனியாவா போக போறேன்ட்டாங்களேன்னு சொல்லி இவன் பயந்து இவன் என்ன பண்ணா, ரொம்ப கலக்கமா இருந்தான். சரி அப்பா சொன்னாரு, அதாவது நீ பயப்படுற நேரத்துல என்ன பண்ணு, இந்த காகித பேப்பரை எடுத்து, இந்த பேப்பர் துண்டை எடுத்து என்ன பண்ணு படின்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னோடனே இவன் என்ன பண்ணா, பயம், கண்ணுல கண்ணீர், ஐயோ எல்லாரும் கேக்குறாங்களே, அப்ப தனியா போறது என்னது ஆபத்து பழுகுது, பிரச்சனை பழுகுதுன்னு சொல்லி நினைச்சு இவன் என்ன பண்ணான்னா, எடுத்து அந்த பேப்பரை எடுத்து பார்த்தா அந்த பேப்பர்ல அவங்க அப்பா என்ன தெரியுமா எழுதியிருந்தாரு, தம்பி பயப்படாத, நாங்க பின்னாடி கம்பார்ட்மெண்ட்ல தானே பண்றோம், நாங்க வரோம். இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா அம்மா எங்கேயும் போல, இந்த ட்ரெயின்ல கடைசியில தானே பண்றாங்க இருக்கிறாங்க சொல்லி அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓடி போய் அவங்க அப்பா அம்மாவை கட்டி பிடிச்சின்னு, அம்மா நீங்க என் கூட இருந்தாதான் எனக்கு தைரியம், என் கூட இருந்தா கூட இருந்தாதான் எனக்கு மகிழ்ச்சி, நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன்னு சொல்லி அந்த தம்பி நம்ம சொன்னான். ஆமே, அல்லேலூயா. அதே போலதான் ஒரு அப்பா கூட என்ன பண்ணாருன்னா, ஆற்றை கடக்கும் போது தான் ரெண்டு பிள்ளைகளுடைய கையை பிடிச்சின்னு ஆற்றை கடக்கிறார். தண்ணி தண்ணி வருது, ரெண்டு பிள்ளைகளுடைய கையை பிடிச்சினே போறார். ஆனா ஒரு பையன் சொன்னா, அப்பா நீங்க என் கையை பிடிக்காதீங்க, நான் உன் கையை பிடிச்சிக்கிறேன்னாரு. அப்பா கரையேறி போன உடனே அப்பா கையை பிடிச்சார் பாரு, அவன் மட்டும்தான் கையில இருக்கான். ஆனா இவன் பிடிச்சான் பாரு, வெள்ளம் அதிகமா வந்து விட்டுட்டான். அதனால நம்ம கூட யாரு இருக்கணும்? ஏசப்பா இருக்கணும். ஆமே. நம்ம கையை யாரு பிடிக்கணும்? ஏசப்பா பிடிக்கணும். இதுதான் ஏசாயா நாற்பத்தொன்னு பத்துல சொல்றாரு, நான் உன்னோடு இருந்து நீ போகும் இடமெல்லாம் உன்னை காப்பேன். அது மாத்திரம் இல்ல, நான் உன் வலது கையை பிடித்து உனக்கு துணையா இருப்பேன் என்றும் ஏசப்பா என்ன பண்ண சொல்றார். ஆமே. அப்போ நம்ம கூட யாரு இருக்கணும்? ஏசப்பா இருக்கணும். ஏசப்பா இருந்தா எதுக்கு நமக்கு பயமே இல்லை. தாவீதோடு கர்த்தர் இருந்தான்னு இருக்குது. தாவீதோடு கர்த்தர் இருந்ததுனால சவுல் ராஜா கூட தாவீதை பார்த்து பயப்படுற மாதிரி கர்த்தர் என்ன பண்ண செய்தார். நம்ம கூட யாரு இருக்கணும் சொல்லுங்களேன்?
Yes, sir. Yes.
ஏசப்பா இருக்கணும். ஆமே.
Amen.
அதனாலதான் யோசுவா அங்கிளுக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஏன்பா ஊழியம் செய்யறதுக்கு பயப்படுற? இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஏன் பயப்படுற? நீ போய் சந்திக்க போகிற தேசங்களை குறித்து ஏன் பயப்படுற? நான் மோசோடு இருந்தது போல நான் என்ன பண்ணுவேன்? உன்னுடனும் இருப்பேன். ஆமே. அப்ப நம்ம கூட இருந்தா ஏசப்பா நமக்கு ஜாலியா இல்லையா? சந்தோஷமா இல்லையா? எதுக்குமே பயப்பட தேவையில்ல. கர்த்தர் நம்மளை எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பார். ஆமே. சரி, ஜெபம் பண்ணலாமா?
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேலையில கூட சிறுவர் ஆராதனை கூட எங்களை பங்கெடுக்க உதவி செய்த உமது மாபெரும் கிருபைக்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இங்க சொல்லித்தர ஆண்டவரே கதைகளும் வசனங்களும் எங்க மனதுல பதிய உதவி செய்யுங்கப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வந்த பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. வர வேண்டிய பிள்ளைகளை வருகிற வாரங்கள்ல தடைகளை உடைத்து கொண்டு வாங்கப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு கூட நாங்க கற்றுக்கொண்ட பாடல் எங்க மனதுல பதியவும், இன்னைக்கு கூட நாங்க கற்றுக்கொண்ட கதைகள் ஆண்டவரே அப்பா வசனங்கள் எல்லாம் மனதுல பதிய உதவி செய்யுங்கப்பா. அப்பா இன்னைக்கு கூட கதையை பார்த்தோமே, நாங்க உங்க கையை பிடிச்சா விட்டுருவோம்ப்பா, ஆனா நீங்க எங்க கையை பிடிச்சா விட மாட்டீங்க என்று பார்த்தோமே ஆண்டவரே. மோசையோடு இருந்தது போல எங்களோடு இருப்பேன் என்று சொன்னீரே, அதே போல் உங்க கூட இருக்க மட்டும் ஆண்டவரே நாங்க எப்பவுமே உங்க கூட மட்டும் இருக்க உதவி செய்யுங்கப்பா. நான் கேட்டதும் கேட்க மறந்ததும் நீரே பொறுப்பெடுத்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உள்ளமே கர்த்தரை பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரி.
என் முழுமே கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல வன்மராது.
அவர் செய்த சகல.
ஆமென். Praise the Lord, praise the Lord.